Thalapathy Vijay Tamil சினிமாவில் நம்பர் ஒன் இடத்துல இருந்தவர் திடீர்னு யாரும் எதிர்பார்க்காத மாதிரி அரசியலுக்கு வந்துட்டார். தன்னுடைய தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ஒன்றரை வருஷமாக தீவிரமான அரசியல் இருக்கார். ஸோ அப்படி அரசியலுக்கு வந்தவர் மேலே ஏகப்பட்ட விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபோக்கஸ் முழுக்க முழுக்க திமுகவை மட்டுமே குறி வச்சு தகராறு, அதிமுகவையோ இல்லை பாஜகவையோ மருந்துக்கு கூட பேசுறதில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை நம்ம பார்க்குறோம். அது மட்டும் கிடையாது, அவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு என்ன தேவை, மக்கள்கிட்ட செல்வாக்கு பெறணும் அப்படின்னா மக்களுக்கு நம்ம வந்து உதவணும், மக்கள்கிட்ட போய் சந்திக்கணும். அதை விட்டுட்டு அவர் பனையூர்லேயே இருக்கார். குறிப்பாக இந்த மீட்டிங் மட்டும் வராரு, அப்புறம் ஸ்கிரிப்ட் என்ன எழுதுனாங்களோ அதை படித்து போயிடுறாரு. மற்றபடி மக்கள்கிட்ட நெருங்காமல் அவருக்கு வெற்றி சாத்தியமே இல்லை. இதில் விஜயோட சுயநலம் மட்டுமே முழுக்க முழுக்க மேலோங்கி இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து அவருடைய எதிரிகள் எல்லாருமே சொல்கிறாங்க. நடுநிலையாளர்கள் கூட இந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த நேரத்தில் திமுகவை சேர்ந்த ஒரு பிரபலம் விஜயை வெளுத்து வாங்கியிருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா நடிகர் சத்யராஜின் மகள் divya sathyaraj அவர்கள் தான். ஏற்கனவே விஜயை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கழுவி கழுவி ஊற்றுனாங்க. அதாவது ajith பார்த்தீங்கன்னா பெண்கள் விஷயத்தில் கையெடுத்து கும்பிடுவார், பெண்களுக்கு மரியாதை கொடுப்பாரு. தன் வீட்டில் இருக்கிற பெண்கள், தன்னுடைய மனைவியாகட்டும் மகளாகட்டும், இவங்களுக்கு என்ன ஒரு மரியாதை கொடுப்பாரோ அதே தான் வெளியில் இருக்க பெண்களுக்கும் கொடுப்பாரு. ஆனால் vijay ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களை எவ்வளோ அப்யூஸ் பண்ணுறாங்க, சோசியல் மீடியாவில் வந்து எவ்வளவு வந்து கான்ட்ரவர்சி கிளப்புறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் vijay ரியாக்ட் பண்ணவே மாட்டார் அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. இப்போ எப்படி அஜித்தை கம்பேர் பண்ணி விஜயை மட்டம் தட்டினாங்களோ அதே மாதிரி தான் நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவை வச்சு விஜயை வந்து பயங்கரமாக வந்து திட்டி தீர்த்திருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, suriya அண்ணா வந்து வெறும் நடிகர் மட்டும் கிடையாது, நல்ல மனிதர். அகரம் ஃபவுண்டேஷன் மூலம் எத்தனை ஆயிரம் ஏழை குழந்தைகளை படிக்க வைத்து இன்னைக்கு ஆளாக்கியிருக்காரு. எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல பெரிய பெரிய அதிகாரியாகவும் பெரிய பெரிய போஸ்டிங்கிலும் இருக்காங்க. அவங்க வாழ்வாதாரத்தையே மாற்றியவர் தான் suriya அண்ணா. அவர் அரசியலுக்கு வராருன்னா அதை நம்ம ஏற்றுக்கலாம், நூறு சதவீதம் அவருக்கு தகுதி இருக்குது, முழு தகுதி இருக்குது. ஆனால் விஜய்க்கு என்ன தகுதி இருக்குது? அவருடைய ஆசை கனவு எல்லாமே முதல்வர் நாற்காலியை நோக்கி மட்டுமே தான் இருக்குது. அது மட்டும்தான் அவருக்கு ஃபோக்கஸு. வேற மக்களோட நன்மை, மக்களுக்கு வந்து ஒரு நல்லது செய்யணும், அந்த மாதிரியான எண்ணம் துளி கூட விஜய்க்கு இல்லை அப்படின்னு கடுமையாக வந்து தாக்கியிருக்காங்க divya sathyaraj. Vijay மீதான தொடர் தாக்குதல் divya sathyaraj பண்ணிட்டே இருக்காங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.